ஒரு ரசனையான பாடலுடன் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். வாழ்க வளமுடன் நண்பர்களே, வாழ்க. நாம் பூவை எடுத்து நாம் பூவை எடுத்து வைக்கணும் பின்னால, அதை வைக்கிறப்போ சொக்கணும் தன்னால. ஓ மச்சான் மச்சான் தேன் மல்லிய வச்சான், ஓ மச்சான் மச்சான் மல்லிய வச்சான், வச்சதுல என்னடி உண்டாச்சு? நாம் பூவை எடுத்து வைக்கணும் பின்னால, அதை வைக்கிறப்போ சொக்கணும் தன்னால. அத்தை மாம சொன்னதை ஒத்துக்கணும் சரிதான் சரிதான், அத்தனையும் நித்தமும் கத்துக்கணும் சுகந்தான் சுகந்தான். அத்தை மாம சொன்னதை ஒத்துக்கணும் சரிதான் சரிதான், அத்தனையும் நித்தமும் கத்துக்கணும் சுகந்தான் சுகந்தான். தென்பழனி சந்தனந்தான் இங்க ஒரு பெண்ணாச்சா, என்னென்னவோ என்னமுந்தான் என்ன கண்டு உண்டாச்சா. ஓ முந்தானைய எழுக்கட்டுமா சும்மா இரு, ஒரு முத்தாரத்தை பதிக்கட்டுமா கொஞ்சம் பொறு. அடி பூவே பொண்ணே கண்ணே இங்கே வா. நான் பூவே எடுத்து நீ பூவே எடுத்து வைக்கணும் பின்னால, அதை வைக்கிறப்போ சொக்கணும் தன்னால. பத்து விரல் பட்டதும் தொட்டதும் தான் சுடுதா சுடுதா, ஆசையோடு அச்சமும் வெக்கமும் தான் வருதா வருதா. பத்து விரல் பட்டதும் தொட்டதும் தான் சுடுதா சுடுதா, ஆசையோடு அச்சமும் வெக்கமும் தான் வருதா வருதா. தென்னங்கீழே தென்றலத்தான் பின்னுறது அங்கேதான், செவ்விலனு சேலை கட்டி மின்னுறது இங்கேதான். ரெண்டு கண்ணானே அளக்குறது உம்பேனிதான், என்ன கண்டாலுமே கொதிக்கிறது எம்பேனிதான். அட மச்சான் வச்ச கண்ணு இங்கேதான். நான் பூவே எடுத்து நீ பூவே எடுத்து வைக்கணும் தன்னால, அதை வைக்கிறப்போ சொக்கணும் தன்னால. நான் பூவை எடுத்து வைக்கணும் பின்னால, அதை வைக்கிறப்போ சொக்கணும் தன்னால. ஏ மச்சான் மச்சான் ஹா மல்லிய வச்சான் ம். ஏ மச்சான் மச்சான் மல்லிய வச்சான் வச்சதில என்ன உண்டாச்சு? ஓய், நான் பூவை எடுத்து நீ பூவை எடுத்து வைக்கணும் பின்னால, அதை வைக்கிறப்போ சொக்கணும் தன்னால. <laughs>